சட்டமைய நேயர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம வந்து போன வீடியோவில் இந்த இன்ஸ்டன்ட் ஆன்லைன் loan, அதாவது என்னென்னா ஒரு அப்ளிகேஷனை பயன்படுத்தி, ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் ஒன்றை பயன்படுத்தி எப்படி வந்து loan வாங்குறாங்க, அப்படி வாங்கினவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்ற ஒரு வீடியோ நம்ம பார்த்துருந்தோம். அதில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். என்னென்னா இந்த ஆன்லைன் loan சம்மந்தமாக யாராவது இந்த ஒரு அப்ளிகேஷனை பயன்படுத்தி நீங்கள் loan வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து ஆர்பிஐ ஆக்ட் கீழே வரலை அப்படின்ற சமயத்தில் கண்டிப்பாக அவங்க வந்து உங்ககிட்ட வந்து கொடுத்த கடனை வசூலிக்க நிறைய ஹராஸ்மெண்ட் வந்து பண்ணுறதாகவும், அது மட்டும் இல்லாமல் நிறைய அந்தரங்க புகைப்படங்களை வந்து பயன்படுத்தி மக்களை வந்து ஹராஸ் பண்ணுற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய விஷயம் வந்து ஒரு பெரிய அளவில் வெளியே தெரியல, யாரும் வந்து பேசப்படலை அப்படின்னாலும் இது கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நாட்களில் ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக மாறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த ஆப்பை பயன்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ லட்சக்கணக்கான நபர்கள் வந்து இந்தியாவில் loan வாங்கியிருக்காங்க. அவங்களோட டேட்டாஸ் எல்லாமே வந்து திருடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லலாம். அது வந்து விரைவில் இது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயமா மாறும்ன்றதை கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க தான் போகிறோம். நம்ம ஏன் இதை சொல்ல வரோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட கான்டாக்டை, உங்களோட ஃபோட்டோஸை, உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் வந்து விற்றுட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணமாக நீங்கள் வாங்கிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது பெரிய அளவில் வந்து திருடு போய்கிட்டு இருக்குன்றத நான் சொன்னால் நம்புற மாதிரி இருக்காது. உண்மையாக வந்து அதுதான் வந்து இன்றைக்கி ஒரு சூழலில் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடியது எல்லாமே இல்லீகல் தான். இந்தியாவில் ஒரு ரெகக்னைஸ்டு பண்ணி ஆர்பிஐ கீழே வர ஒரு அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினைந்து கம்பெனிஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீகலாக வந்து நமக்கு வந்து loan கொடுக்குற ஒரு கம்பெனி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பேங்க்கும் சேர்த்து. அதை தவிர்த்து மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இல்லீகல் தான். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட சைனா ஆப் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இன்றைக்கி பயன்பாட்டில் இருக்குது. அதை வந்து எல்லாரும் பயன்படுத்தி லோன்ஸும் வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. எத்தனையோ பெண்களுக்கும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு அப்புறம் வந்து காலேஜ் படிக்கிற பசங்களை டார்கெட் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் வந்து ஹராஸ்மெண்ட் போயிட்டு தான் இருக்குது. அவங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே திருடப்பட்டு இன்றைக்கி அவங்க வந்து ஒரு ஹராஸ்மெண்ட்டுக்கு ஆளாகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ நபர்கள் வந்து சூசைட் அட்டம்ப்ட் வரைக்கும் போய் கிட்டத்தட்ட இந்தியாவில் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்களை வந்து இந்த ஆன்லைன் loan ஆப்லேருந்து காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம், யூடியூப்பில் தயவு செய்து யூடியூபர்ஸ் யாரும் இந்த மாதிரி வந்து இன்ஸ்டன்ட் loan வாங்குறதுக்கு இந்த ஆப்பை பயன்படுத்துங்க, அல்லது இரண்டு நிமிஷத்தில் வந்து பணம் பெறலாம் அப்படி இப்படின்லாம் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. தயவு செய்து அதை யாருமே பண்ணவே வேண்டாம் அப்படின்றது ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறோம்.
கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு பிஐஎல் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் இந்த ஆன்லைன் loan, இந்த instant loan சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் பேடே loan சம்மந்தமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வழக்குகள் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு வேளை ஒரு வெர்டிக்ட் இதில் வருது அப்படின்னா கண்டிப்பாக இதை விற்ற மொத்த யூடியூபர்ஸும் வந்து ஒரு சிக்கலுக்கு உள்ளாவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். காரணம் என்னன்னா, நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இல்லீகலான ஒரு ஆப்பை தான் வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்குறீங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்கு உங்கள் மேலே வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாதிரி ஆன்லைன் இந்த instant loan app வந்து விற்கிறத தயவு செய்து எல்லாருமே இன்னையோடு நிறுத்தி இங்கே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதனால் ஏமாறப்பட்ட மக்கள், நீங்கள் ஒருவேளை பாதிக்கப்பட்டிருக்கீங்க இந்த லோனால், அல்லது உங்கள் ஃபேமிலியை சார்ந்தவங்களை வந்து ஹராஸ் பண்ணுறாங்க, அல்லது உங்களை சுற்றி இருக்க நபர்கள் யாராவது ஹராஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நான் வந்து மெயில் ஐடி தரேன். கண்டிப்பாக இந்த மெயில் ஐடிக்கு வந்து உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா நான் அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நான் அனுப்புகிறேன். அதே மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் வந்து காவல்துறை தமிழகத்தில் வந்து ஈஸியாக ஆன்லைனில் வந்து புகார் கொடுக்கலாம். புகார் கொடுத்துட்டு அதுக்கான ஒரு ரெசிப்டையும் வந்து நம்ம பெறலாம். அது எப்படி அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். எனக்கு பர்சனல் மெயில் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தில் எந்த ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நான் இருக்கேன் அப்படின்றத, நாங்கள் இருக்கோம்ன்றத கண்டிப்பாக நான் சொல்லிக்கிறேன். நம்மளோட இன்ஃபர்மேஷன் மினிஸ்ட்ரிக்கும் அது மட்டும் இல்லாமல் ஆர்பிஐக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு இரண்டு மூணு நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது சம்மந்தமாக என்னோட ஒரு கம்ப்ளைண்டையும் வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருக்கும். அதனால் உங்களோட ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கீங்க இந்த loan சம்மந்தமாக, நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கின அந்த செக்யூர்டு அன்செக்யூர்டு லோன்லாம் வந்து அது தேவையில்லை. பொதுவாக இந்த ஆன்லைனை வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து ஒரு ஆண்ட்ராய்டு ஆப் சம்மந்தமாக வந்து நீங்கள் loan வாங்கி உங்களை வந்து ஹராஸ் பண்ணுறாங்க அப்படின்னா தயவுசெய்து உடனடியே எனக்கு தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக நான் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் எங்களை சார்ந்த வழக்கறிஞர்கள் நிறைய பேர் வந்து எனக்கு தெரிந்தவர்களே வந்து தமிழகத்தில் எல்லா மாவட்டத்திலையும் இருக்காங்க. அவங்களுக்கு இது சம்மந்தமாக நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம். இதெல்லாம் வந்து எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆன்லைன் லோனால் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து இன்றைக்கி பாதிக்கப்பட்டு இருக்காங்க. வெளியே யாரும் சொல்கிறது கிடையாது. அவங்க வர தர ஹராஸ்மெண்ட் வந்து எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களோட பணத்தை திருப்பி பே பண்ணிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி சொல்கிறேன், யாராவது ஒருத்தங்க உங்களை ஹராஸ் பண்ணி அல்லது உங்களை வந்து ஒரு தப்பான வழியிலையோ அல்லது ஒரு தவறாக பேசியோ அல்லது உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களை தவறாக பேசியோ உங்களை சுற்றி இருக்க நண்பர்களை தவறாக பேசியோ உங்ககிட்ட வந்து பணம் வசூலிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரே பதில், ஒரு பைசா கூட தர முடியாது, வெளியே போடான்னு சொல்லுங்கள். அது யாராக இருந்தாலும் சரி, அவங்க இல்லீகலாக வந்து உங்ககிட்ட பணம் வாங்குறதுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கண்டிப்பாக யாருக்குமே கிடையவே கிடையாது. அப்படி ஒருவேளை மீண்டும் மீண்டும் யாராவது வந்து உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா தயவு செய்து இந்த ஆன்லைன் loan சம்மந்தமாக யாராவது உங்களை ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வர ரிக்கவரி ஏஜென்ட்டை அப்படியே பிடிச்சி வச்சு தயவு செய்து காவல்துறைக்கு ஒப்படைங்க. என்ன ஒரு புகார் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுன்றதை கண்டிப்பாக விரைவில் ஒரு இரண்டு மூணு வீடியோஸ்குள்ளே வந்து நான் அதை அப்லோட் பண்ணிடுறேன். அதை அப்படியே நீங்கள் காப்பி பண்ணி கூட நீங்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் அவங்க மீது வந்து புகார் கொடுங்க.
அவங்களால கண்டிப்பாக உங்களை எதுவுமே பண்ண முடியாது. மறுபடியும் சொல்கிறது, எந்த ஒரு போலீஸும் இதில் உங்கள் மேலே வந்து ஆக்ஷன் எடுக்க முடியாது பணம் கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு கோர்ட்டும் உங்களுக்கு நோட்டீஸும் அனுப்ப முடியாது. காரணம் என்னென்னா, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இல்லீகல் ஆப் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை வந்து எப்படி பேன் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த ஒரு ஆப்லாம் இருக்குது அப்படின்றத நாங்கள் வந்து கண்டிப்பாக எங்கள் சார்பாக சொல்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். அதை வந்து நாங்கள் ஒரு சைடு பார்த்தாலும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து யாராவது ஹராஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களை நெருங்கிய நண்பர்களுக்கு தயவுசெய்து அதை சொல்லுங்கள், அல்லது உங்கள் வீட்டில் இருக்க நபர்கள்கிட்ட சொல்லி இதற்கான ஒரு ரெமெடியை வந்து கண்டிப்பாக நீங்கள் பெறுங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களை ஒரு வேளை ஹராஸ் பண்ணி ஏமாத்துனாங்க அப்படின்னா ஒரு பைசா கூட நீங்கள் கட்ட வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மறுபடியும் அழுத்தமாக சொல்கிறேன். உங்களை யாராவது டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா தயவுசெய்து எங்களுக்கு இன்டிமேட் பண்ணுங்கள். ரிக்கவரி ஏஜென்ட்ஸ் யாராவது திட்டுறாங்க அப்படின்னா தயவுசெய்து அவங்கள வந்து கண்டிப்பாக பிடிச்சி அவங்கள வந்து காவல் நிலையத்தில் ஒப்படைங்க. காரணம் ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க யாருமே தெரியாது. அந்த ரிக்கவரி ஏஜென்ட்ன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவனை வந்து ஹையர் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோன்காரங்க கொடுத்துருப்பாங்க. லோன்காரன் இந்தியாவில் இருக்கிறானா அல்லது வேறு ஏதாவது ஒரு நாட்டில் இருக்கானான்றதே கண்டிப்பாக யாருக்குமே தெரியறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெர்ஃபெக்ட் நெட்வொர்க்கை பயன்படுத்தி இந்தியாவில் இது மாதிரி ஒரு பெரிய ஒரு கொள்ளையை பண்ணிக்கிட்டு வராங்க அப்படின்றத எல்லாருமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தயவுசெய்து யாராவது இந்த ஆப்பை பயன்படுத்தி loan ஏதாவது வாங்கியிருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் யாரும் பயப்பட வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. உங்களை யாராவது மிரட்டினாலும் மறுபடியும் சொல்கிறேன், எங்ககிட்ட சொல்லுங்கள், எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பொக்கிஷம் சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து இது சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அப்புறம் கிச்சடின்னு சொல்லிட்டு இன்னொரு யூடியூப் சேனலும் வந்து போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஆதரவாக நானும் வந்து என்னோட பங்குக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்ல, அதனால தான் வந்து இது சம்மந்தமாக வந்து பேசலாம், இதுக்கு சம்மந்தமாக வந்து உதவி பண்ணலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக இது பயனுள்ள வீடியோவாக இருக்குன்றதை நம்புகிறோம். உங்களை சுற்றி இருக்க நபர்களுக்கு இதை வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். ஃபார்மேட் என்ன அப்படின்றத விரைவில் ஒரு இரண்டு மூணு வீடியோஸ்க்குள்ளே வந்து நான் போடுறேன். எப்படி வந்து புகார் கொடுக்கணும், என்னென்ன ஃபார்மேட், அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் வந்து எப்படி தமிழகத்தை சார்ந்தவங்களாம் இருந்தால் புகார் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விரைவில் நான் வந்து அதற்கான ஒரு வீடியோவை போடுறேன். நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்து எனக்கு மெயில் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையே வந்து ஒரு வீடியோவாக போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் கண்டிப்பாக பாதுகாக்கப்படும். நீங்கள் உங்களோட பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா மறக்காமல் இது சம்மந்தமாக எனக்கு வந்து மெயில் பண்ணுங்கள், மெயில் பண்ணுங்கள், மெயில் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக மறுபடியும் ஒரு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.